ஹாய், நான் மேகலா. அரச இலை வராகி வழிபாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் ஆறாம் தேதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உள்ள சனிக்கிழமை பத்தொம்போது சனிக்கிழமை வருது. இந்த பத்தொம்போது சனிக்கிழமையும் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தடைகள், அதாவது தொழில் செய்கிற இடத்துல இடையூறுகள் ஏற்பட்டாலோ, வேலை செய்கிற இடத்துல அதிக வேலைப்பளு இருந்தாலோ, கூட்டு தொழில் செய்வோம், தொ செஞ்சிட்டு இருக்கையிலேயே அதில் உள்ள பங்குதாரர்கள் வந்து விலகுவாங்க. அந்த மாதிரி விலகிற பார்ட்னர்ஷிப்பில் எந்த பிரிவினையும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும், நம்ம தொழில் செய்வோம் இல்லை வேலை பார்ப்போம், அந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருப்போம். அந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தாமதமாக கிடைத்தாலோ, தொழில் செய்கிற இதில் நம்மளுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். கிடைக்கக்கூடிய இது ஈஸியாக கிடைக்காம நம்மளுக்கு காலதாமதம் ஏற்பட்டாலோ, இந்த பத்தொம்போது சனிக்கிழமை நம்ம வீட்டு பூஜை அறை இல்லைன்னா நம்ம தொழில் செய்கிற இடத்துலையுமே கூட இந்த அரச இலையை வச்சு வழிபாடு செய்யலாம். ஒரு தாம்பூலத்தட்டில் அரச இலை வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே விளக்கு வைத்து இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. நாங்கள் ஆஃபீஸில் வந்து எங்களுக்கு அந்த மாதிரி தீபம் ஏற்ற முடியாது அப்படிங்கிறவங்க இந்த பத்தொம்போது சனிக்கிழமையும் ஒரு அரச இலை மட்டும் எடுத்து அந்த அரச இலையை நம்ம உங்களோட ஆஃபீஸில் உங்களுக்குன்னு ஒரு சேர் கொடுத்துருப்பாங்க, அந்த சேருக்கு கீழே அரச இலையை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சேரை சேர் மேலே நீங்கள் அமர்ந்துக்கலாம். அரச இலை மேலே நீங்கள் அமரக்கூடாது. இப்படி இந்த பத்தொம்போது சனிக்கிழமை செய்து வந்தாலே வேலையிலையும் சரி தொழில்லையும் சரி இருக்கிற இடையூறுகள்லாம் நீங்கி தொழிலில் லாபம் கிட்டும். எல்லோருக்கும் வராகியமாக ஆசி கிட்டட்டும். Thank you.